கேரளாவில் உண்மையான மக்கள் தொகையை விட அதிகமான ஆதார் பதிவுகள் உள்ளது அதிர்ச்சியை அளித்துள்ளது. கேரளாவின் மொத்த மக்கள் தொகை 3 கோடியே 60 லட்சத்து 63 ஆயிரம் என அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. ஆனால் கடந்த செப்டம்பர் 30-ஆம் தேதி வரை வழங்கப்பட்ட ஆதார் அட்டைகளின் எண்ணிக்கை 4 கோடியே 9 லட்சத்து 68 ஆயிரத்து 282 உள்ளது. அதாவது 49 லட்சத்திற்கும் அதிகமான ஆதார் பதிவுகள் இருப்பதாக புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. மேலும் இந்தியாவின் மக்கள் தொகை 141 கோடிக்கும் அதிகமாக இருக்கும் நிலையில் வழங்கப்பட்டுள்ள ஆதார் அட்டைகளின் எண்ணிக்கை 142 கோடிக்கும் அதிகமாக உள்ளது. அதாவது 1,73,52,947 கூடுதல் ஆதார் பதிவுகள் உள்ளன. கேரளாவை தவிர ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, பஞ்சாப், ராஜஸ்தான், தமிழ்நாடு, தெலுங்கானா போன்ற பல மாநிலங்களிலும் இந்த வேறுபாடு உள்ளது. தனிப்பட்ட அடையாள அமைப்பு சரியான நேரத்தில் புதுப்பிக்கப்படாததே இந்த பிழைக்கு காரணம் என இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் தெரிவித்துள்ளது.
இந்தியாவிலிருந்து தலைமுடிகளை வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்ததில் நடைபெற்ற முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறையின் சோதனையில் முக்கிய ஆவணங்கள் மற்றும் டிஜிட்டல் ஆதாரங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இது தொடர்பாக பெமா சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த அமலாக்கத்துறையினர் நாகாலாந்து, அசாம், தமிழ்நாடு என 7 இடங்களில் சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனையில் வழக்கு தொடர்புடைய ஆவணங்கள் மற்றும் டிஜிட்டல் ஆதாரங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக அமலாக்கத்துறையின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.